உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
தஞ்சை மாவட்டம் பாபநாசத்தில் ஆண்கள் மட்டுமே வழிபடும் ஶ்ரீ நரசிம்மர் ஆலயத்தில் சித்திரை விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான ஆண்கள் மட்டும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் அமைந்துள்ள மிக பழமையான ஸ்ரீ நரசிம்ம சாமி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் முழுக்க முழுக்க ஆண்கள் மட்டுமே கலந்து கொண்டு வழிபடும் தலமாக திகழ்ந்து வருகிறது. இந்நிலையில் ஸ்ரீ நரசிம்மர் சுவாமி ஆலயத்தில் சித்திரை விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிக்கு வண்ண நிற பட்டாடை உடுத்தப்பட்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு எலுமிச்சை மாலை, துளசி மாலை உன்கிட்டவைகள் அணிவிக்கப்பட்டு மகா தீபாரதனை நடைபெற்றது. இதில் திரளான ஆண்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை வழிபாடு செய்தனர். அப்போது இளைஞர்கள் பக்த பிரகலாதா கதை பாடி நரசிம்மரை வழிபட்டனர்.
ஏகல பிரகலாதன் பெரும்புகழ்களை போல.
எம்புதர் கீர்த்தி.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.